செல்ஃபோனை கட்டி ஆகுங்க. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
யூடியூப் எடுக்கீங்களோ?
ம். கண்ணா கருமை நிற கண்ணா குழல் ம், ம்.
அதை விட
ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போ மாய கண்ணன் தூங்குகிறான் தாலேலோ. அவன் வாய் நிறைய மண்ணை உண்டு மண்டலத்தை காட்டிய பின் ஓய்வெடுத்து தூங்குகிறான் தாலேலோ. படுத்து தூங்குகிறான் தாலேலோ. ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போ கண்ணன் தூங்குகிறான் தாலேலோ. கண்ணன் அவன் தூங்கிவிட்டால் காசினிலே தூங்கிவிடும் நையரே துயிலெழுப்ப வாரீரோ. அவன் பொன்னழகை காண்பதற்கும் போதை முத்தம் பெறுவதற்கும் கன்னியரே கோபியரே வாரீரோ. கன்னியரே கோபியரே வாரீரோ. ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போ கண்ணன் தூங்குகிறான் தாலேலோ. திட்ட கோபியரின் கன்னத்திலே கன்னமிட்டு அவன் போலீலை செய்தான் தாலேலோ. அவன் பொன்னழகை காண்பதற்கும் போதை முத்தம் பெறுவதற்கும் கன்னியரே கோபியரே ஆரீரோ. கன்னியரே கோபியரே வாரீரோ. ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போ கண்ணன் தூங்குகிறான் தாலேலோ. மாய கண்ணன் தூங்குகிறான் தாலேலோ. பாய்.
அவ்வளோதானா?
நான் முடிஞ்சு.
காட்டுங்க.